அழகலட்சுமி போற்றி, ஓம் உதலட்சுமி போற்றி, ஓம் ஒளி லக்ஷ்மி போற்றி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதுவரைக்கும் என்னோடய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய thanks. ஷார்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ப்ளீஸ் பிக் வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி விரத பூஜையை தான். இப்போ எல்லாருமே வீட்டில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி ப்ரிப்ரேஷன் ஒர்க்லாம் வந்து ரெடி ஆகிட்ருக்கோம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வரலட்சுமி விரத பூஜையை வந்து பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து கலசம் வச்சு வணங்குற வழக்கம் கிடையாது. நான் வந்து அம்மனுடைய திருவுருவ படத்தை வச்சு தான் நான் வந்து வணங்குறது வழக்கம். அன்னைக்கு ஆடி கடைசி வெள்ளி இல்லையா, அன்னைக்கு வந்து நாங்கள் வீட்டில் முனீஸ்வரன் பூஜையும் போட்டோம். பால் முனீஸ்வரன் பூஜை. வீட்டில் வந்து பால் முனீஸ்வரருக்கு வந்து படையல் போட்டுட்டு அவருக்கு தேவையானது அவல், பொரி, கடலை எல்லாமே வச்சுட்டு படையல் போட்டுட்டு அவருக்கு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி நிலைவாசலில் வெற்றிலை பாக்கு வச்சு மகாலட்சுமி தாயாரை வந்து வீட்டுக்குள்ளார அழைச்சிட்டு போயாச்சு. காலையில் ஏழு மணிக்கெல்லாம் வந்து இதெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து வரலட்சுமி தாயாருக்கு வந்து நெய்வேத்தியம் வந்து பால் நெய் சாதம் செஞ்சு வச்சுட்டு புளியோதரை செஞ்சு வந்து திருவுருவப்படத்தை வச்சு வழிபாடு செஞ்சு முடிச்சிருந்தேன். அன்னைக்கு வந்து வரலட்சுமி விரத பூஜை அன்னைக்கு எப்போவுமே வந்து திருவிளக்கு பூஜை செய்கிறது வழக்கம்.
திருவிளக்கு
விளக்கு பூஜையும் செஞ்சு முடிச்சிருந்தேன். தாம்பூலம் வந்து ஒரு ஐந்து பேருக்கு வந்து கோவிலுக்கு தான் எடுத்துகிட்டு போய் கொடுப்பேன். அன்னைக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அம்மன் மாரியம்மனுக்கு வந்து இளநீர் கடைசி வாரம்ன்றதுனால இளநீர் வந்து வச்சு வழிபாடு செஞ்சு முடிச்சிருந்தேன். வரலட்சுமி விரத பூஜைக்கு லட்சுமி தாயாருக்கு வாசனை பொருட்கள் எல்லாமே ரொம்ப முக்கியம்.
லக்ஷ்மி
அதனால் வாசனை பொருட்கள் எல்லாமே வச்சுருந்தேன். ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம், கிழங்கு மஞ்சள், இந்த மாதிரி கோமதி சக்கரம் எல்லாமே வந்து வச்சு வரலட்சுமி தாயாருடைய பூஜையை நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருந்தேன்.
நாம ஏன்
இந்த வரலட்சுமி பூஜையை ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரலட்சுமி பூஜையானது தேவர்களாலேயோ முனிவர்களாலேயோ சொல்லப்பட்டது கிடையாது. தேவலோகத்திலேருந்து மகாலட்சுமி தாயாரே பூலோகத்துக்கு வந்து நம்ம பூலோகில் இருக்கிற மானிட பெண்களுக்கு வந்து வரலட்சுமி விரத முறையை எடுத்து சொன்னதாக சொல்லப்படுது.
நேரடியாக
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகளில் பெரியவங்க சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமை அதுவும் சாப்பிட்டுட்டு தூங்காத, மாலை நேரத்தில் தலை வாராத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க.
அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாட்களில் தான் மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு வர நேரம். அந்த நேரத்தில் நம்ம வாசலில் நின்று தலைவாரிக்கிட்டு நம்ம வந்து மதிய நேரத்தில் தூங்கிக்கிட்டு அந்த மாதிரி இருக்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் சௌராஷ்டிரா மன்னன் த்ருஷா சர்மா என்ற மன்னன் இருந்தாராம்.
பத்
இவருடைய மனைவி பெயர் வந்து சந்திரிகாவாம். இவங்களுக்கு வந்து ஏழு பிள்ளைகள் இருந்தாங்களாம். ஆறு ஆண் பிள்ளைகளாம், ஒரே ஒரு பெண் பிள்ளையாம். பெண் பிள்ளையோட பேர் வந்து ஷியாமா என்பவள் இருந்தாளாம். மன்னனோட மனைவி சந்திரிகாவுக்கு கோபமே வராதான், ரொம்ப பொறுமையானவளாம், நல்ல உள்ளம் கொண்டவங்களாம்.
அப்படிதான்
அப்படிதான் ஒரு நாள் நம்ம லக்ஷ்மி தாயார் வந்து பூலோகத்துல இந்த பெண்மணி ரொம்ப பொறுமையானவள், நல்ல உள்ளம் கொண்டவளா இருக்காளே, இவளுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பூலோகத்துக்கு ஒரு சுமங்கலி பெண்ணா வந்திருக்காங்க.
டு அப்ப
அப்பதான் ஒரு வெள்ளிக்கிழமை நாள்ல வந்து சந்திரிகாவுடைய அந்த புறத்துல போயிருக்காங்க. போனப்போ சந்திரிகா பெண் என்ன பண்ணிருக்கா, வயிறார நல்லா சாப்பிட்டுட்டு வாயுவை நிறைய வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு வந்து மதிய நேரத்துல நல்லா வந்து தலைவிரி கோலத்துல தூங்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம லக்ஷ்மி தாயார் சுமங்கலி பெண் தோட்டத்துல போயிட்டு இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை எதுவும் வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு இந்த மாதிரி மதிய நேரத்துல தூங்கிக்கிட்டு இருக்கிறியம்மா அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி தாயார் கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பெண்ணுக்கு வராத கோபம் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, என்ன யார் நீ கேட்கறது, நான் வந்து இந்த நாட்டோட இளவரசி, என்ன நீ எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி தாயாருடைய கன்னத்திலேயே அரைஞ்சிட்ருக்காங்க. அப்போ நம்மளுடைய லக்ஷ்மி தாயார் ரொம்ப மனம் வருந்தி கண்ணில் கண்ணீர் விட்டபடி திரும்பிட்டு இருக்காங்க. திரும்பி போயிட்டு இருக்கும்போது சந்திரிகாவுடைய பெண் பிள்ளை ஷியாமான்றவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அம்மா நீங்கள் யார், கண் கலங்கிக்கிட்டு போறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி தாயார்கிட்ட கேட்டிருக்காங்க.
சந்திரிகா
அப்போ நம்ம லக்ஷ்மி தாயார் சொல்லியிருக்காங்க, உன்னோட தாய்கிட்ட நான் வந்து சிலது சொல்ல வந்தேன், ஆனால் என்னை வந்து அவமதிச்சு கன்னத்தில் அரைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஷியாமா வந்து கேட்டிருக்காங்க, நீங்கள் என்ன சொல்ல வந்தீங்க அதை சொல்லுங்க என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து லக்ஷ்மி தாயார் சொன்னாங்களாம், இந்த மாதிரி ஆடி மாதத்தில் வர துவாதிசி திதியில் வந்து வரலட்சுமி விரதம் இருந்து பூஜித்துட்டு வந்தோம்னா அஷ்டலக்ஷ்மி அல் அருளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி தாயார் வந்து இந்த ஷியாமான்ற பெண்கிட்ட சொன்னாங்களாம். அப்போ இந்த ஷியாமாவுக்கு திருமணமாகி வந்து தன்னுடைய புகுந்த வீட்டுக்கு போயிடுறாங்க.
புகுந்த வீட்டுக்கு
போனதும் வரலட்சுமி விரத பூஜையை அவங்க கடைப்பிடிச்சிட்டு வராங்க. நல்லா வந்து செல்வந்தரா ஆயிடுறாங்க.
ஆ
ஆனா பத்ருஷா சர்மா மன்னன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நாட்டை இழந்துடுறாரு. ரொம்ப ஏழ்மை நிலைக்கு ஆயிடுறாரு.
ரொம்பவே
ஏழையானதும் வந்து பத்ரு சர்மாவும் சந்திரிகா தேவியும் தன்னுடைய பெண்ணை வந்து ஷியாமாவை பார்க்க போறாங்க. அந்த நேரத்துல யாருக்குமே தெரியாம ஷியாமா வந்து ஒரு குடுவை நிறைய தங்க காசுகளை கொடுத்து தன்னுடைய தாய் தந்தைக்கு இதை வச்சு பொழைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கா.
அப்போ பத்ரு சர்மா வந்து அந்த குடுவையை வந்து திறந்து பார்த்துருக்காரு. அதில் தங்க நாணயங்கள் இல்லாமல் கறி துண்டுகளாக இருந்துச்சாம்.
அடுப்பு
அதை பார்த்து பத்ரு சர்மா மன்னன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. வருத்தப்பட்டுட்டு தன்னோட பெண் பிள்ளை கிட்ட ஷாமா கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அடுப்பு துண்டு கறிகளாக இருக்குமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பதான் வந்து ஷியாமாவுக்கு ஞாபகம் வருது, நம்ம லக்ஷ்மி தாயார் வந்து நம்ம வீட்டை தேடி வந்தாங்க, தாய் வந்து அவங்கள அவமதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துக்கு வருது.
நம்மளுடைய
அப்பதான் தன்னோட தாய்கிட்ட சொல்லியிருக்கா, நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்க, அவங்க வந்தது லக்ஷ்மி தாயார், நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த துவாதசி திதியில் நம்ம ஆடி மாதத்தில் வர வரலட்சுமி விரத பூஜையை கடைப்பிடிச்சிட்டு வாங்க, எல்லாமே நற்பலன் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஷியாமா சொல்லியிருக்கா.
அதுலேருந்து
சந்திரிகா தேவி வரலட்சுமி விரத பூஜையை வந்து ஒழுங்கா கடைப்பிடிச்சிட்டு வர வர சர்மா மன்னனுக்கு வந்து தைரிய லக்ஷ்மி குடி புகுந்தாங்களாம்.
பத்ருஷா
அப்பத்துலேருந்து தன்னுடைய நாட்டையே வந்து காப்பாற்றி நிலைநாட்டி நிலைக்க வச்சிருக்காங்க.
அப்போத்துலேருந்து
பத்ருஷா சர்மாவும் சந்திரிகா தேவியும் வந்து ரொம்பவே செல்வந்தரா ஆகி இழந்த செல்வத்தை எல்லாம் பெற்றிருக்காங்க.
இப்படிதான்
நாம வந்து வரலட்சுமி விரத பூஜையை நம்ம செஞ்சுட்டு வரோம். வரலட்சுமி விரத பூஜையை நம்ம செஞ்சுட்டு வந்தா நமக்கு அஷ்டலக்ஷ்மி ஐஸ்வர்யம் கிடைக்கும்ன்றது ஐதீகம்.
அதனால தான் வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம வீட்டிற்கு எந்த ஒரு சுமங்கலி பெண் வந்தா கூட நம்மளால முடிஞ்ச ஒரு மஞ்சள் குங்குமமாச்சு நம்ம கொடுத்து அனுப்பணும். அவங்கள வந்து அவமதித்து எதையும் பேசக்கூடாது.
இப்படி தான் நம்ம வரலட்சுமி விரத பூஜையை கடைப்பிடிச்சிட்டு வரோம். இதுக்கு அடுத்தடுத்து வரலாற்றுகள் கூட இருக்குது. இது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்.
நான் வந்து
வரலட்சுமி பூஜை அன்னைக்கு திருவிளக்கு பூஜையும் செஞ்சுருந்தேன். நமக்கு அஷ்டலக்ஷ்மியோட அருளும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவிளக்கு பூஜையை முடித்த உடனே கொஞ்சம் நேரம் கழித்து எங்கள் ஊரில் இருக்க ஒரு பெண் வந்து எனக்கே தெரியாமல் என்னோடய வீட்டை தேடி அன்னைக்கு வந்திருந்தாங்க.
நல்லபடியா
அன்னைக்கு எனக்கு கொஞ்சம் மிராக்கலாகவே இருந்தது. அன்னைக்கு என்னால் முடிஞ்ச தாம்பூலத்தை அவங்களுக்கு கொடுத்து வழி அமுச்சு வச்சுட்டு நான் வந்து கோவிலுக்கு போயிட்டு சுமங்கலி பெண்களுக்கு நான் வந்து வெற்றிலை பாக்கு தாம்பூலம் கொடுத்துட்டு வந்தாச்சு.
நாம வந்து.
வளர்ப்பிறை நாட்களில் வர வெள்ளிக்கிழமைகளில் திருவிளக்கு பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப அஷ்ட லக்ஷ்மியோட ஐஸ்வர்யமும் நமக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.